இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொங்கல் பரிசில் திடீர் மாற்றம் குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் அது சார்ந்த விவரங்களைப் பார்க்கலாம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு ததவிப்புடன் பணமும் இதுக்கமாக வழங்கப்படுவது சார்ந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பொங்கல் பரிசு தொகுப்பில் உள்ள பொருட்கள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது இதைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்பட வேண்டும் என அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் வலியுறுத்தப்பட்டது அதன் பின்பு பொங்கல் பரிசாக பணமும் வழங்கப்படுவது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியானது இதையடுத்து தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் பணமும் வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் பொங்கல் திருநாளை சிறப்பாக பொதுமக்கள் குதண்டாடி அரசு ஊழியர்கள் வருமான வரி செலுத்துவோர் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர் சர்க்கரை குடும்ப அட்டதாரர்கள் பொதுளில்லா குடும்ப அட்டைதாரர்கள் தவிர்த்து இதர அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் பொத்கள் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னர் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பொதுங்கலை முன்னிட்டு முன்னரே கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மகளிர் உரிமை தொதகை பெற்று வரும் ஒன்று கேரோடியே பதினைந்து லட்சம் பேரின் வங்கிக் கணக்கில் வரும் பத்தாம் தேதியே அதற்கான தொதகை அனுப்பி வைக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்